திருச்சிற்றம்பலம். கலியுக காலகட்டத்திலே நாம் சமுதாயத்தில் பயணம் செய்வது என்பது மிக கொடுமையான செயலாகும். இக்காலகட்டத்தில் செல்வந்தர்களாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் பெரிய வகையான ஆட்களுடைய பழக்க வழக்கம் இருக்க வேண்டும். இவற்றில் நாம் தளர்ந்திருக்கின்ற சமயத்தில் நம்மளை சகோதரர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, நட்புகளாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தில் பெரிய மதிப்பு என்பது கிடைக்க பெறாது. ஏனென்றால் இக்காலகட்டத்தில் கூட பிறந்த சகோதரர்களே சொத்துக்களை அபகரித்து கொண்டு, ஒரு சகோதரன் செல்வந்தனாக வாழக்கூடியவனாக இருப்பான், மறு அவன் ஒரே வயிற்றில் பிறந்த மற்றொரு சகோதரன் மிகுந்த வறுமையில் வாழக்கூடியவனாக இருப்பார். அவருடைய சொத்துக்களெல்லாம் அபகரித்துக் கொள்வார்கள். இது மட்டும் கிடையாது, தொழில் சாணமாக இருந்தாலும் சரி, தன் வாழ்க்கையிலே கஷ்டப்பட்டு பல துன்பங்களெல்லாம் அடைந்து வாழ்க்கையிலே மேலோங்கி வருகின்ற தருவாயில் அவனுடைய தொழிலை கெடுப்பதற்காக வேண்டும், அவனுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டும், அவனை தொழில் செய்ய முடியாத அளவிற்கு சில பிரச்சனைகள் உருவாக்கக்கூடியது. இப்படிப்பட்ட சில விஷயங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பத்திலே சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பத்திலே சில துஷ்ட ஆத்மாக்கள் உள்ளே பூந்து அந்த குடும்பத்தினுடைய சந்தோஷத்தை கெடுத்து தாயை இழந்து அல்லது தந்தை இழந்து வாழக்கூடிய நிறைய வகையான குழந்தைகள் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் காலகட்டத்தில், இது போன்ற காலகட்டத்தில் இதை யாரிடம் நாம் போய் சொல்லுவது? அதே போல் நம்முடைய பிரச்சனை மற்றவர்கிட்ட போய் சொல்றோம்னா, நம்முடைய ஒரு செல்வந்தனாக இருக்கிற சமயத்தில் 10 பேர் நமக்கு கூட வந்து நிற்பார்கள். நம்மகிட்ட காசு பணம் இல்லைன்னா யாருமே என்ன பண்ண மாட்டார்கள், வரமாட்டார்கள். இப்படி நம்மளை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி ஏமாற்றத்துடன் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிறைய நல்ல உள்ளங்கள் யாரிடம் போய் சொல்லுவது? தேவையில்லாமல் என்னிடம் சண்டைக்கு வருகிறார்கள். அவரிடம் இருக்கக்கூடிய காசு என்ற ஒரு பலத்தால் எங்களை அடிக்கிறார்கள், ஒதுக்கிறார்கள், எங்களுடைய பொருளெல்லாம் அபகரித்துக் கொள்கிறார்கள். நிறைய வகையான நிகழ்வுகள் இன்னைக்கு நடந்து கொண்டு இருக்கிறது கலியுக காலகட்டத்தில். இது போன்ற அந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் நமக்கு தீர்வு கொடுப்பதற்காக வாழ்க்கையிலே நல்லது ஒன்று இருந்தால் கெட்டது ஒன்று கட்டாயமாக இருக்கும். இறைவன் இருக்கின்றான் என்றால் இறைவனுக்கு மாறாக ஒரு துஷ்டங்கள் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த துஷ்டத்தை நாம் அழிக்கக்கூடிய சக்தி இறையருளால் நமக்கு முழுமையாக அடைகின்ற சமயத்தில் நம்ம எதிரியாக இருப்பவர்களை நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக கடவுளுடைய அருள் கிருணையோடு நாம் பக்கத்தில் வராத அளவிற்கு நாம் என்ன பண்ணலாம், செய்து கொள்ளலாம். அழகாக சொல்லுவார்கள், உடலில் இருக்கிற புண்ணையும் கண்ணுக்கு தெரிந்த எதிரியையும் நாம் விட்டு வைக்கின்ற தருவாயில் நாம் வாழ்க்கையில் பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும் என்பார்கள். உடலிலே ஒரு புண்ணு இருந்து என்றால் அதற்கு மருந்து போட்டு ஆற்றவில்லை என்றால் உடல் பூரா பரவி நம் உடலை என்ன பண்ணுறோம், வீணடைத்து விடும். அதேபோல் நாம் கண்ணுக்கு தெரிந்த ஒரு எதிரியாக இருக்கக்கூடியவனை நாம் விட்டு வைக்கின்ற தருவாயில் அவனால் பல பிரச்சனைகள் நம்ம சந்திக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தரக்கூடிய நிலைமை உருவாக்கும். இப்படி அந்த சூழலில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு யாருமே இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, எந்த ஒருவருடைய உதவியும் இல்லை என்று நினைக்கக்கூடியவர்கள் 1000 சூரியனுக்கு உள்ள அந்த ஒளி மிக்கக்கூடியவளாக இருக்கக்கூடிய தெய்வமாகவும், 3 கண்களை உடைய தெய்வமாகவும், 4 கரங்களிலே ஒரு கரங்களிலே திரிசூலமும், மற்றொரு கரங்களிலே மதுவாத்திரமும், இன்னொரு கரங்களிலே கட்வாங்கம், இன்னொரு கரத்திலே பார்த்தோம்னாக்க மனிதனுடைய தலையை கொய்ந்து இருக்கக்கூடிய நீல நிற திருமேனியாகவும், சவவாகனத்தில் அமர்ந்து நல்லவர்களுக்கு துணையாகவும் அசுரர்களை அழிக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய காளிகாதேவியை நினைத்து 41 நாள் மனம் உருக வழிபாடு செய்து காளிகாதேவியினுடைய மூல மந்திரத்தை செப்புத்தகட்டில் வரைந்து அதனை பிரதிஷ்டை செய்து முறையாக பூஜை பொருளெல்லாம் அவற்றுக்கு வைத்து அந்த பீடத்திற்கு கணபதி பூஜை, பீட பூஜை, கலச பூஜை, அந்த மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்து 41 நாள் கழித்து யார் நமக்கு துன்பத்தையும் துயரத்தையும் கொடுத்து கொண்டு இருக்கிறார்களோ அவருடைய புகைப்படம் அல்லது அவருடைய தாயார் தகப்பனார் அவருடைய பேர்களை எழுதி ஒரு மயானம் சென்று மயானத்தில் விதைக்கப்பட்ட சவம் 6 மாதமாக 6 மாதத்துக்குள் இருக்கக்கூடிய தலை பகுதியில் ஒரு பாவையினுடைய வயிற்றில் அவருடைய புகைப்படம் அல்லது அவருடைய தாய் தகப்பனார் பெயர்களை எழுதி உள்ளே வைத்து பன்றியினுடைய முள்ளை அந்த பாவையுடைய தொப்புளில் குத்தி தன்னுடைய விழா பக்கம், வலது பக்கம், இடது பக்கமும் 4 4 குண்டூசிகள் தொடை, பாதம், கைகள் இது போன்ற இடங்களில் அந்த ஊசிகளை குத்தி அந்த மந்திரத்தை நாம் உச்சாரணம் செய்கின்ற தருவாயில் 3 நாளுக்குள் அந்த சத்துரு என்ன பண்ணுவான்? மரணத்தை சந்திப்பான். இது நம்ம முழுமையாக நம்ம மீது எந்த ஒரு வகையான குற்றமும் இல்லாமல், ஏன்னா தெய்வம் நரமுண்டை மாலை அணிந்தவள். அப்ப நாம் மீது எந்த வகையான குற்றமும் இல்லாமல் நாம் தெய்வத்திற்கு உண்மையாக யாரையும் ஏமாற்றாமல் அடுத்தவருடைய பழிபாவத்திற்கு ஆளாகாமல் அப்பாவியாக இருக்கக்கூடியவர்களை நம்மளை சீண்டு பார்ப்பவர்களுக்கு இது மாதிரி வகையான இறையர்களோடு காளிகாதேவியுடைய பூஜை செய்து பார்த்தால் சத்தியமாக கண்ணுக்கு முன்னால் பலன் கிடைக்கும். ஏனால் எம்பெருமான் ஈசன் வாழக்கூடிய இடம் அங்கேதான் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றார். பார்வதியினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய அந்த காளிகாதேவி சத்தியமாக நமக்கு பக்கபலமாக இருந்து நமக்கு யாருமே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இது மாதிரி வகையான வேற வழி கிடையாது. இவங்களை விட்டு வச்சோம்னா நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணி கொண்டே இருப்பார்கள். நம்முடைய ஆலயத்து வரக்கூடிய எண்ணற்ற ஆன்மீக உள்ளங்கள், சகோதர சகோதரிகள் இது மாதிரி சில இந்த பிரச்சனைகளை சொல்லி என்ன பண்ணி வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இறையர்களோடு நாம் அந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்து செய்கின்ற தருமாயில் சத்தியமாக பலன் கிடைக்கும். இது நல்லவர்களுக்கு இறைவன் துணையாக இருக்கக்கூடிய பூஜையாகும். இது செய்வதற்கு முன்னால் பல முறை நாம் யோசனை செய்து பார்த்து செய்வது உத்தமமான செயலாகும். நாம் மேல் தவறுகளை வைத்துக் கொண்டு மற்றவர்களை இது செய்வது திருப்பி நமக்கே அந்த பாவ சுமையை தரக்கூடிய ஒரு செயலாகும். ஆகையினால் இந்த காளிகாதேவியுடைய பூஜையை முறையாக செய்கின்ற சருவாயில் பெரிய பலன்களை கொடுக்கக்கூடிய சூழலை இறைவன் நமக்கு கொடுப்பார். நம்மளை காத்து வாழ்க்கையில் எல்லா நலமும் எல்லா வளம் பெற்று வாழ்வதற்கு சதாசிவநாத அருள்புரியட்டும். ஓம் நமோ நம சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.